வணக்கம் மக்களே. Bigg Boss Tamil season செவன்ல நவம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் அஹ், பல மக்கள் பிக் பாஸுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்கு. பிக் பாஸ் ரசிகர்கள் அப்படின்னு லட்சக்கணக்கான பேரே இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதில் நைன்டி பர்சன்ட் பேர் வந்து நவம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் வந்து அந்த சந்தோஷத்தை, அந்த பிக் பாஸோட வைப்ஸே வந்து இழந்துட்டாங்க, பாசிட்டிவ் வைப்ஸே இழந்துட்டாங்க. அந்த ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் திரும்ப மீட்டெடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் கண்டிப்பா அர்ச்சனா அவர்கள் பண்ற விடயங்கள் வந்து மக்களை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் என்னுடைய ஒவ்வொரு வருஷம் ரிவ்யூ பண்ணும்போது நான் சொல்லுவேன், எனக்கு தெலுங்கு சீசன்ல அபிஜித் அவர்களை ரொம்ப பிடிக்கும். What a gamer அப்படின்னு அவர் அ, he- அவருடைய கிளாஸ், அவருடைய மேனரிசம், அவர் ஹேண்டில் பண்ற விதம் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அபிஜித் அவர்களை தெலுங்கு சீசன் ஃபோர்ல பார்த்தவர்கள் தெரிஞ்சிருக்கும். What a man, சரிங்களா? And wonderful human. இப்போ கூட என் கூட காண்டாக்டில் இருப்பார், பேசுகிறாரு. தமிழ் தெரியாட்டியும் தம்பி அப்படின்ற அப்படின்ற விடயங்களை வந்து சொல்லுவார். He's a wonderful human being, சரிங்களா? ஸோ அவருடைய ஆட்டம் வந்து நான் அர்ச்சனா அவர்களிடம் நான் பார்க்குறேன், சும்மா வேற மாதிரி இருக்குது அது. ஓகே, நம்ம அதை பற்றி நான் சொ- நம்ம சொல்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிங்கம் நாலு மாடு கதை தெரியுமா? அர்ச்சனா அப்படின்ற பெண் சிங்கம் ஆடுகின்ற வேட்டை சிறப்பாக இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதைத்தான் பார்க்க போகிறோம். அர்ச்சனா அவர்கள் மாயாவை வச்சு செய்து கொண்டிருக்கின்ற விதம், மாயா செய்ததை மாயாக்கே திரும்பி கொடுக்குறாங்க நம்ம தலைவி அர்ச்சனா. அது என்ன? அப்புறம் அர்ச்சனா அவர்களுடைய மகத்தான வெற்றி சும்மா வேற லெவல்ல I think போட்டு தாக்கு அந்த பாட்டு அதுக்கு வந்து வின் பண்ணியிருக்காங்க. வேற மாதிரி இருந்துச்சு அவங்க போட்ட ஆட்டம். அதை பற்றியும் இந்த வீடியோவில் பேசலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்று லைவ்ல நடந்தபடியும் அந்த டான்ஸ் மேரதன் டூ அந்த பத்து பேர் பிரிச்சாங்கல்ல, அஹ் அர்ச்சனா அவருடைய டீம் வர்சஸ் இந்த இவன் நிக்ஷனு அவனோட டீம், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வர்சஸ் விக்ரம், அஹ் ஈஸ்வரி, அஹ் இந்த இது இருக்குல்ல திமிரு படம், அதில் வந்து ஆஹ் அவங்க அஹ் ஸ்ரேயா ரெட்டி மேம் அவர்களுக்கு வந்து பேர் வந்து ஈஸ்வரி. அந்த ரோலை தான் நம்ம அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. இங்கால விக்ரம் வந்து நம்ம வடிவேலு சாரோட ரோலை வந்து பண்றாரு. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில இப்போ டான்ஸு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் சார் அவர்களுடைய அந்த போட்டு தாக்கு அந்த பாட்டுக்கு தான் பெர்ஃபார்மன்ஸ். சும்மா சொல்லக்கூடாது, அர்ச்சனா அவர்களுடைய எனர்ஜி, அந்த கிரேஸு, அந்த ஸ்பேஸ் இருக்குல்ல அந்த இடம், அந்த டான்ஸ் ஸ்டேஜை வந்து அவங்க யூஸ் பண்ண விதம். பொ பொதுவாக வந்து ஒரு டான்ஸ் கலைஞர் வந்து ஒரு ஸ்டேஜ் வச்சிருக்காங்கன்னா அதை வந்து ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணணும், கிரேஸாக இருக்கணும், எனர்ஜி குறையக்கூடாது, அட்ராக்ஷனாக இருக்கணும், அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு தெரிஞ்சிருக்கணும்.
பக்கா மக்களே, பக்கா பர்ஃபெக்ட். சரிங்களா? சும்மா நான் பத்து தடவை திரும்ப திரும்ப பார்த்தேன், செமையா இருந்துச்சு. கண்டிப்பா டைரக்டர்ஸ் வந்து கியூல நிற்பாங்க. ஒரு ஹீரோயினுக்கு முக்கியம் ஸ்கிரீன் பிரசன்ஸ். சரிங்களா? இப்போ இப்போ அது ஓகே, நம்ம அதை பற்றி அவங்க படங்கள் வரைக்கும் நம்ம பேசுவோம். அது பக்காவாக அவங்க கிட்ட இருக்கு. ஸோ இதில் வந்து அர்ச்சனா அவர்கள் வின் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் வந்து அர்ச்சனாக்கு தான் ஓட் போட்டிருக்காங்க. சரிங்களா? இது வரைக்கும் பிக் பாஸ்ல அப்படி எதுவுமே நடக்கல. அதாவது அந்த ஃபேவர்சம் குரூப்பிசம் அதையும் தாண்டி இவங்களால ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு அர்ச்சனா பண்ணியிருக்காங்கல்ல, அங்க நிற்கிறாங்க தலைவி. வெறித்தனம் மக்களே, வெறித்தனம். So hats off to Vijay Archana அவர்கள். இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இதில் வின் பண்ணுறதுனால அவங்களுக்கு எந்த யூஸுமே இல்லை. அவங்க வின் பண்ணுற பாயிண்ட்டை வந்து இன்னொருத்தருக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா இதில் வின் பண்ணுற நபர்கள் கிடைக்கிற பாயிண்ட்ஸை டிக்கெட் ஃபினாலையில் ஒரு அட்வான்டேஜாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது தெரிஞ்சு வந்த பொண்ணு நூறு வீதம் எஃபெக்டை போடுறாங்க பாருங்க. அங்கே தான் அவங்க ஒரு சிறந்த கலைஞர், சிறந்த ஆர்டிஸ்ட் அப்படி என்பதை அவங்க நிரூபித்திருக்காங்க. பிக் சல்யூட். சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்கள் ரெண்டாவது ரவுண்டில் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்த பாயிண்ட் அர்ச்சனா என்னும் சிங்கத்தின் ஆட்டம். சரிங்களா? ஈஸ்வரியின் ஆட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா மக்களே, இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, அப்புறம் ஒரு ஒரு பெரிய கேங் இருந்துச்சுல்ல. அப்ப அந்த கேங் என்ன சொல்லும், இந்த மாயா என்ன சொல்லும், ஸ்ட்ராட்டஜி, நான் ஒரு யுக்தி பண்றேன் சார், யுக்தி பண்றேன் சார் அப்படின்னு. அப்படி பண்ணி வந்து பிரதீபா அப்படின்ற ஒரு அப்பாவி அவருடைய வாழ்க்கையை அழிச்சானுங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்களை டிக்கெட் ஃபினாலேக்கு போக முடியாம பண்ணாங்க. இப்போ அந்த ஆட்டம் எப்படி இருக்குன்னா, நான் ஆரம்பத்திலே நான் சொல்வேன், நம்ம அவசரப்படுறதை விட வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம்னு. அர்ச்சனா அவர்கள் அந்த ஆட்டம் தான் இப்போ ஆடுறாங்க. நீங்க அந்த ப்ரோமோ டூல பார்த்துருப்பீங்க, அர்ச்சனா அவர்கள் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மரா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல செலக்ட் ஆகிருப்பாங்க, அர்ச்சனா அவர்கள் அண்ட் தினேஷ் அவர்கள். அப்போ அதுல அதுல அர்ச்சனா அவர்களுக்கும் சரி, விஜய் வர்மாக்கும் சரி, அவங்க வின் பண்ணாலும் அந்த பாயிண்ட்ஸை வந்து அவங்க டிக்கெட் ஃபினாலில யூஸ் பண்ண முடியாது. பட் அவங்க வந்து வேற யாருக்காவது கொடுக்கலாம். அப்ப இப்ப அர்ச்சனா அவர்களுக்கு அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் கிடைச்சிருக்கு. அப்ப அதை வந்து அவங்க யாருக்காவது கொடுக்கணும்னு. அப்ப ரெண்டாவது ப்ரமோல அவங்க வந்து பூர்ணிமாவுக்கு கொடுப்பாங்க. பூர்ணிமாவுக்கு ஷாக்கு, மாயாக்கு வைத்தறிச்சல், பார்க்குற சில பேருக்கு ஷாக்கு. இப்ப நான் ஒரு கதையொன்று சொல்றேன், அர்ச்சனா அவர்கள் ஆடுற ஆட்டத்தோட கதை. அதாவது அவங்க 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 என்ன கேம் ஆடுறாங்க அப்படின்னு அது அது அவங்களுடைய மனதில் மேபி வேற ஏதாவது இருக்கலாம். இப்படி ஏதாவது யுக்தி இல்லாம, ஸ்ட்ராட்டஜி இல்லாம, பிளான் இல்லாம அவங்க ஒரு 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 நல்ல நல்ல இதுல இல்லை ஒரு பொண்ணை காப்பாற்றணும், மாயான்ற கிட்ட இருந்து இந்த பூர்ணிமாவை காப்பாற்றணும், இல்லை ஏதாவது ஒரு வேற ஏதாவது ஒப்பீனியன் அவங்களோட மைண்டில் இருக்கலாம். பட் எனக்கு பார்க்கக்குள்ள ஆஸ் அ பிக் பாஸ் ரிவ்யூவரா அவங்களோட ஆட்டத்தை நான் எப்படி ரசிக்கிறேன் அப்படின்னா, இந்த நாலு மாடு ஒரு சிங்கம் கதை தெரியுமா? அதுதான் நமக்கு ஞாபகம் வந்துச்சு. ஒரு சிங்கம் வந்து மா- நாலு மாடு ஒன்றா இருக்கும். அப்போ அது வந்து வேட்டையாட போகும். வேட்டையாட போக அந்த நாலு மாடுமே அந்த சிங்கத்தை அடித்து துரத்திடும். ரெண்டாவது தடவையும் அந்த சிங்கம் போகும். ரெண்டாவது தடவையும் அந்த நாலு மாடுமே வந்து சிங்கத்தை ஓட விட்டுரும். சரிங்களா? அப்போ அந்த சிங்கத்தால் ஒன்றுமே பண்ண முடியாமல் இருக்கும். அப்போ அந்த சிங்கம் வந்து பிளான் போடும் என்ன அப்படின்னா, இந்த நாலு மாடையும் நம்ம தனியாக பிரிக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாட்டுக்கிட்டையும் போய் வந்து சில விடயங்களை வந்து சொல்லும். அதாவது அது அஹ், அது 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 அதுக்கு அந்த அந்த என்ன சொல்லலாம், அந்த ஒரு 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 மாடு மேலே இன்னொரு மாடு பொறாமப்படுற மாதிரியான விடயங்களை வந்து அது சொல்லும். சொன்னதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு மாடுமே சண்டை போட்டுட்டு தனித்தனியாக வந்து பிரிஞ்சிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அந்த சிங்கத்தோட வேட்டை ஆரம்பிக்கும். தனித்தனியாக வந்து அந்த சிங்கம் ஒவ்வொரு ஒரு மாட்டையுமே வந்து வேட்டையாடும். கடைசியில் ஒரு மாடு மட்டும் செய்ய வரது அறியாம துணை இல்லாம நிற்கும். அப்ப அந்த சிங்கம் வந்து அப்படியே நடந்து வந்து அந்த மாட்டின் கண்ணுக்கு முன்னுக்கு நின்று பார்க்கும். பார்த்துட்டு வேட்டையாடும். அந்த நடந்து வர்ற சிங்கம் தான் அர்ச்சனான்ற பெண் சிங்கம். அந்த பார்த்து கொண்டு செய்வதறியாம இருக்கின்ற அந்த மாடு தான் மாயா என்கின்ற ஆளு. எப்படி இருக்கு ஆட்டம்? ஸோ எனக்கு பார்க்கக்குள்ள அர்ச்சனா அவர்களுடைய அந்த ஆட்டம் செமையா இருந்துச்சு. ஏன்னா மாயாவோட சக்தி வந்து கமல்ஹாசன் மா கமல் அப்படின்ற மாயாஹாசன் ஒவ்வொரு வீக்கெண்டுமே மாயாவை பெரிய பின்பம் மாதிரி காமிச்சு வெளியில அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் இல்லாத சப்போர்ட், ஒரு நாலு ஓட் கூட அந்த அம்மாவுக்கு வராது, இல்லாத சப்போர்ட் இருக்கிற மாதிரி அந்த அம்மாவை பாராட்டவே தகுதி இல்லை அந்த அம்மாவுக்கு. ஏன்னா ஒண்ணுமே இந்த வீட்டில் அந்த அம்மா பண்ணல, பண்ணதெல்லாமே துரோகம், வன்மம். க- கண்டிப்பா எப்பயோ வெளியில போயிருக்க, ரெண்டாவது வீக்கே வெளியில போயிருக்க வேண்டிய நபர் கமல்ஹாசனால் மட்டும்தான் இருக்காங்க. அண்ட் கமல்ஹாசன் தான் அந்த அம்மாக்கு மாயாக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு போலி பின்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப கமல்ஹாசனோட சப்போர்ட் இருக்கிறபடியா மாயா பக்கம் ஒரு கூட்டம் இருக்கு. அப்ப அந்த கூட்டம் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்ப எல்லாமே ஓட்டிங் படி தான் நடக்குது. இப்ப மாயா சொல்றதான் இவனுங்க செய்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த கூட்டத்தை வந்து பிரிக்கணும். அப்ப அந்த கூட்டத்தை பிரிக்கணும்னா மாயாக்கு வந்து அஹ், உபதலைவரா இருக்கிறது யாரு? பூர்ணிமா. அப்ப அந்த பூர்ணிமா பிரிஞ்சு விட்டா அவங்களோட கூட்டமே ரெண்டு ரெண்டா பிரிஞ்சிடும். So that is a plan. என்னோட பார்வையில அர்ச்சனா அவர்கள் பக்காவா சிறப்பா பண்றாங்க. பிக் சல்யூட்டு அர்ச்சனா அவர்கள். இன்னொன்னு, இந்த மாயா வந்து தான் கூட்டம் சேர்த்து இப்போ பிரதீபா வெளியில் அனுப்பலையும் சரி, இப்போ ஓட்டிங் போடக்கலையும் சரி, ஸ்ட்ராட்டஜி ஜுக்தி அப்படின்னு சொன்ன அதே வாய் இன்று வந்து அர்ச்சனா அவர்கள் ஆஹ், அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் அந்த அவங்களுக்கு கிடைச்ச பாயிண்ட்ஸை பூர்ணிமா கொடுக்கக்குள்ள இந்த மாயா என்ன சொல்லும், சார் ஃபேவரிசம் பண்றாங்கன்னு. இதுதான் அர்ச்சனா கிடைத்த மாம்பெரும் அஹ், வெற்றி. சிறப்பாக அவங்களோட பாதை வந்து போய்கொண்டிருக்கு. நான் ரசிக்கிற மக்களை செம்மையா இருக்கு. ஈஸ்வரி எனும் நம்ம அர்ச்சனா அவர்களுடைய தரமான ஆட்டம். ஆஹ் எனக்கு அபிஜித் அவர்கள்ட்ட, அர்ச்சனா அவர்கள்ட்டையும் அபிஜித் அவர்கள்ட்டையும் நான் பார்க்குற விடயம் என்ன அப்படின்னா, இந்த விவேகம் இருக்கும் சரிங்களா? அப்படி அவங்களோட மைண்டில் வந்து கரெக்டாக வந்து கேமை கொண்டு போவாங்க. இப்போ அபிஜித்துக்கு வந்து நிறைய ரோஸ்ட் நடந்திருக்கு. பட் அவர் ஒரு ரெண்டு மூணு நாள் எழுந்துருவார் ஃபீனிக்ஸ் மாதிரி. இங்கே Bigg Boss Tamil சீசன் செவனில் அர்ச்சனா அவர்கள்லாம் the real Phoenix சரிங்களா? ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தலைவி அர்ச்சனா அவர்கள் ராக்கிங். நன்றி.